நம்ம வீட்டில் நிரந்தரமாக வழிபடுறதுக்கு குலதெய்வ சொம்பு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நீங்கள் வந்துட்டு அமாவாசை, பௌர்ணமி, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பித்தளை செம்பு வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து பட்டை, அதுக்கப்புறம் சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பன்னீரும் தண்ணீரும் வந்துட்டு ஆஃப் ஆஃப் சேம் அளவில் வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை செம்பில் வந்து நிரப்பிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மு ஃபுல்லாகவே வந்துட்டு நீங்கள் பன்னீர் வச்சு நிரப்பிக்கலாம். அதுக்கப்புறம் வாசனை திரவியம் வந்துட்டு உங்கள்கிட்ட அஞ்சு பொருள், ஏழு பொருள், எத்தனை வேணாலும் அது நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி அஞ்சு அஞ்சு பொருள் வந்து போட்டிருக்கிறேன். பச்சை கற்பூரம், வெட்டி வேர், அதுக்கப்புறமா வந்துட்டு கிராம்பு, ஏலக்காய், பன்னீர், இது எல்லாம் சேர்த்து வந்துட்டு எனக்கு வந்துட்டு அஞ்சு பொருள் வந்து வந்துச்சு. இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு பூ, வாசனை மிகுந்த மலர் வந்து போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து என்கிட்ட இருக்கிற பூ வந்து நான் வச்சு வச்சுட்டேன். இது வந்து நீங்கள் நிரந்தரமாக வீட்டில் வச்சு வழிபடலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வழிபாடு வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வெற்றிலை எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு வெள்ளை கயிறில் வந்து மஞ்சள் பூசி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு மஞ்சள், விரலி மஞ்சள், அப்படி இல்லைன்னா கெட்டி மஞ்சள், உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அந்த மஞ்சள் வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த வெத்தலையில் வந்துட்டு மஞ்சள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம், இதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வாரம் வாரம் வந்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். ஏ ஏன் அப்படின்னா அந்த வெத்தலை வந்துட்டு வாடிடும்ல, அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த வெத்தலையை வந்து மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரமும் வந்து கரைஞ்சிரும். மஞ்சள் வந்துட்டு நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ஒரு வேளை வந்து எறும்பு அரிச்சிடுச்சு, இல்லைன்னா பூச்சி வச்சிடுச்சு அப்படின்னா வந்துட்டு அந்த மஞ்சள் கிழங்கையும் வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. ஆனால் கட்டாயமாக வந்துட்டு வார வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வெத்தலையை மட்டும் மாற்றிக்க மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் கரைஞ்சிடுச்சுன்னா அதையும் வந்து மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு உள்ளே வச்சு மஞ்சளையும் பச்சை கற்பூரத்தையும் சுருட்டிட்டு மஞ்சள் கயிறு வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சளும் குங்குமமும் வச்சு நீங்கள் வந்து பூஜை ரூமில் வச்சு வழிபடுங்க. இந்த ரெண்டு விஷயம் இந்த மாதிரி வழிபடுறதுனால நம்ம வீட்டில் வந்து குலதெய்வம் அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு குலதெய்வ ஃபோட்டோ எதுவும் வச்சு நாங்கள் கும்பிடக்கூடாது. சில பேர் வந்து குலதெய்வ ஃபோட்டோ வீட்டில் வச்சுட்டு கும்பிடுவாங்க. பட் முடியாதவங்க வந்துட்டு இந்த மாதிரி செ செஞ்சிங்கன்னா குலதெய்வ அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.